நீங்கள் பார்க்குற இந்த force crusar ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு ஓனர், எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில். வண்டியோட விலை ஃபைனலாக மூணு ரூபாய்க்கு கிடைக்கும். நீங்கள் பார்க்குற இந்த force crusar ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு ஓனர், எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில். வண்டியோட விலை ஃபைனலாக மூணு ரூபாய்க்கு கிடைக்கும். நீங்கள் பார்க்குற இந்த force crusar ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு ஓனர், எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில். வண்டியோட விலை ஃபைனலாக மூணு ரூபாய்க்கு கிடைக்கும்.